தொலைந்த மகனை தேடித் தந்த முருகன். மதுரையில் வசித்த ராகவன் ஒரு பட்டுப் பாவாடை நெசவாளர். அவர் பக்தியில் மூழ்கியிருந்த முருகன் அடியார். ஒரே மகனான கார்த்திக் தான் அவர்களின் உயிருக்கு உயிரானவன். ஆனால் ஒரு மாலை நேரம் கார்த்திக் திடீரென காணாமல் போனான். ஏராளமான தேடலுக்கும் பிறகு எங்கேயும் கார்த்திக் கிடைக்கவில்லை. ஒரு மாதமான பிறகு ராகவன் மலைக்கோட்டையில் இருக்கும் பழனி முருகன் கோவிலுக்கு புறப்பட்டார். அவர் பக்தியுடன் கோயிலுக்குள் நுழைந்ததும் கண்களில் கண்ணீர் சிந்தினார். முருகா, என் மகனை திரும்பக் கொடு என்று கத்தினார். அந்த நேரமே கோயில் வாயிலில் ஒரு சிறுவன் காணப்பட்டான். கார்த்திக் என்று ராகவன் ஓடி சென்றார். அது அவருடைய மகன்தான். ஓர் அற்புதம்! கார்த்திக் காணாமல் போன அன்று யாரோ அவனை பழனி வரை கொண்டு வந்து விட்டிருந்தனர். இதுதான் முருகன் அருள். பக்தியுடன் அழைத்தால் அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார்.